ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. இந்த வீடியோ எதுக்குன்னா, நான் வந்து இந்த வீடியோ வந்து சந்துக்குள்ளே வச்சு தான் எடுத்துகிட்ருக்கேன். வீட்டுக்குள்ளே எங்கள் மாமனார் இருக்கார். ஏன்னா அவர் நேற்று நைட்டு வந்து எனக்கு என் வீட்டுக்காரர் வந்து என்னை அடிச்சிட்டாரு. எதுக்குன்னா, நான் வந்து பாப்பாவை தாங்க அப்படின்னு சொன்னேன். அவர் குடிச்சிட்டு இருந்தார். குடிச்சிட்டு இருந்து நான் வாங்கினேன்னா, அதுக்கு என் பிள்ளை என்கிட்ட இருக்கக்கூடாதா, நீ எவனுக்கு நீ பெத்த அப்படின்னு கேட்டு சரி அடி ஃப்ரெண்ட்ஸ். ஒன்று ரெண்டு அடி இல்லை, சரி அடி தான். எனக்கு மண்டெல்லாம் வலிச்சது, மண்டை தூக்க முடியல. கழுத்து பிடிச்சி முறிக்க பார்த்தாரு. ஜஸ்ட்டு மிஸ்ஸில் தப்பிச்சு. அப்புறம் எங்கள் அத்தை வந்து வேடிக்கை தான் பார்த்துட்டு இருந்தாங்க என்னை அடிக்க விட்டு. எங்கள் அத்தை தான் இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம். அவள் என்னடா கொண்டு வந்தா, ஓவராக பண்ணிகிட்ருக்கா, இவளை விரட்டி விடுடா அப்படி இப்படின்னு எங்கள் அத்தை சொல்லிச்சு. எங்கள் மாமா வந்து எதுவுமே சொல்லாமல் அவர் பாட்டுக்கு தான் இருந்தார். அதுக்கப்புறம் கடைசியில் அடிக்காத அப்படின்னு சொன்னாங்க. கடைசியில் தான். இன்றைக்கும் எப்படியும் அடி விழுன்னு நினைக்கிறேன். நான் நைட்டில் இருந்து சாப்பிடவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். மணி எத்தனைன்னா, இப்போ மணி கரெக்டாக மூணு நாலு நாலு மணி இருக்கும். சாயந்தரம் நாலு மணி. நான் இதுவரை சாப்பிடவே இல்லை வீட்டில். வெளியே தான் டீ கடையில் வந்து டீ வாங்கி குடித்தேன். அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் பால், அப்புறம் மிச்சரு, அந்த இதுதான் நான் சாப்பிட்டேன். பாப்பாவுக்கு வந்து அவங்க இட்லி வாங்கி கொடுத்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். மூணு இட்லி. அதில் ஒரு ஒரு இட்லி வந்து காலையில் கொடுத்தேன். இன்னொரு இட்லி வந்து மத்தியானத்துக்கு கொடுத்துருக்கேன். அப்புறம் காலையில் நான் தனியாக ஆக்கி சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு நான் கேட்டேன். அதுக்கு சிலிண்ட்ரு யார் கொடுத்தா, அவங்க அப்பனா அப்படி இப்படின்னு கேட்டாங்க. சிலிண்ட்ரு வித்து சிலிண்ட்ரு ஒன்று இருக்குது, அது பிடிக்கிறதுக்கு ஏன்ட்ட காசு கேட்குறாரு. காலையில் நைட்டு என்னை அடிச்சுட்டு காலையில் நான் அதுக்கு காசு கொடுக்கணுமாமா, சிலிண்ட்ரு பிடிச்சி விட்டு வர அதுக்கு வச்சுருக்கியா, பருப்பு எல்லாம் வாங்குறதுக்கு வச்சுருக்கியா அப்படி இப்படின்னு என்கிட்டயே கேட்குறாரு. அவருக்கு நான் போகணும், நான் வந்து கெட்டவ, என் கூட பிள்ளை இருக்கக்கூடாது அப்படின்னு நான் பிடுங்கிடுவேன், நீ என்ன பண்ணுறேன்னு நான் பார்க்குறேன் அப்படின்னு எனக்கே சவால் விடுறார் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு நான் நான் வந்து எனக்கு இருக்க இடம் இல்லாதது தான் ஒரு காரணமாக இருக்குது. நான் இந்த வீடியோவில் நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, எனக்கு எங்கள் அப்பா அம்மா உதவி எனக்கு கண்டிப்பாக வேணும். இல்லைன்னா என் சொந்தக்காரங்க உதவி வேணும். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து எங்கள் சொந்தக்காரங்க கண்டிப்பாக பார்ப்பாங்க. எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். பாப்பா வளர்கிற முடியாவது நான் வந்து அங்கே இருந்து இருந்துக்கிறேன். அதுக்கப்புறம் வளர்ந்ததுக்கப்புறம் அவளுக்கு விவரம் தெரிஞ்சதுக்கப்புறம் நான் நின்றுனா நில் நிற்பாள்ல, உட்காருனா உட்காருவாள்ல, அந்த மாதிரி ஒரு நிலமையில வந்து நான் வந்து லேடிஸ் ஹாஸ்டல் பார்த்து போய்க்கிறேன். அங்கே இருந்துட்டு நான் வேலைக்கு போகிற மாதிரி அப்படின்னு நான் அந்த வீடியோவில் சொல்லிக்கிறேன். எங்கள் சொந்தக்காரங்க நிறைய பேர் இதை பார்ப்பாங்க. எங்கள் சித்தப்பா, அப்பா அப்பா கூட பார்க்க சான்ஸ் இல்லை. அம்மா பார்ப்பாங்க. அம்மா, பெரியம்மா, அண்ணன், ராஜா, அவங்க நேம் வாய் தவறி வந்துட்டு இருந்தாலும் எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கள் ப்ளீஸ்.